ஜோதிட அன்பர்களுக்கு Part Time Jothidar SSKவின் வணக்கங்கள். செவ்வாய் தோஷம்னு ஒரு விஷயம் இன்னைக்கு ஜாதகத்துல நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இல்லாம நம்பிக்கை இல்லாதவங்க கூட ஏதோ ஒரு இனம் புரியாத பயத்தினால சரி எதுக்கும் நமக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையான்னு பார்த்து வைப்போம்னு நினைக்கிற அளவுக்கு படு பயங்கரமானதா பயம் காட்டிட்டு இருக்கு. செவ்வாய் தோஷத்துக்கான விதிவிலக்குகளை போன வீடியோ பதிவுல பார்த்தோம். நீங்க இன்னும் அந்த வீடியோவை பார்க்கலன்னா அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கிளிக் பண்ணி பாருங்க. லக்னத்துல இருந்து 2, 4, 7, 8, 12ஆம் வீட்டுல செவ்வாய் இருந்தா அதை தோஷம்னு பொதுவா சொல்றாங்க. எல்லா கிரகங்களுக்குமே ராசி மண்டலத்துல இருக்கிற 12 வீடும் பொதுவானதுதான். அந்தந்த கிரகம் அதோட வேகத்துக்கு ஏற்ப ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஏதாவது ஒரு பாவகத்துல இருக்கும். இதுல ராகு கேதுன்னு சொல்லப்படக்கூடிய நிழல் கிரகங்களை தவிர மற்ற எல்லா கிரகங்களுமே தான் இருக்கிற வீட்டுல இருந்து 7வது வீட்டை பார்க்கும். இது உங்க வீட்டு வாசல்ல நின்று பார்த்தா நேர் எதிர் வீட்டை நீங்க பார்ப்பீங்க. எதிர் வீட்டுக்காரர் அவர் வீட்டு வாசல்ல நின்று நேரா பார்த்தா உங்க வீட்டை பார்ப்பாரு. இது மாதிரி தான் கிரக பார்வைகளும். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இப்படி இந்த 7 கிரகமும் தான் இருக்கிற வீட்டுக்கு நேர் எதிர் வீடு, அதாவது தான் இருக்கிற வீட்டுக்கு 7வது வீட்டை பார்க்கும். இப்படி பார்க்கறதுனால பார்க்கிற கிரகம் சுபரா அசுபராங்கிறத பொறுத்து அந்த கிரகத்தோட பார்வை விழுகிற இடம் நல்ல பலன்களையோ தீய பலன்களையோ அனுபவிக்கும். இதுல பொதுவா குரு சுக்கிரன் போன்ற சுப கிரகங்கள் பார்க்கிற வீடு நல்ல பலன்கள் அனுபவிக்கும்னும், செவ்வாய் சனி மாதிரி இயற்கையிலே பாப ஒளி இருக்கக்கூடிய கிரகங்கள் பார்க்கிற வீடு தீய பலன்கள் அனுபவிக்கும்னு பொதுவான ஒரு விதி இருக்கு. அதோட அடிப்படையில வந்ததுதான் இந்த செவ்வாய் தோஷம். செவ்வாய், குரு, சனி இந்த 3 கிரகங்களுக்கும் 7ஆம் பார்வையை தவிர சில விசேஷ பார்வைகள் இருக்கு. நம்ம இங்க செவ்வாய் தோஷத்தை பத்தி பேசுறதுனால செவ்வாயுடைய சிறப்பு பார்வையை பத்தி மட்டும் பார்க்கலாம். செவ்வாய்க்கு மொத்தம் 3 பார்வைகள் இருக்கு. 7ஆம் பார்வை எல்லா கிரகம் மாதிரி செவ்வாய்க்கும் பொதுவானது. இது தவிர செவ்வாய் அவர் இருக்கிற வீட்டில இருந்து 4ஆம் வீட்டையும் 8ஆம் வீட்டையும் பார்ப்பாரு. ஸோ செவ்வாய்க்கு 4, 7, 8ஆம் பார்வைகள் இருக்கு. செவ்வாய் ஒரு இயற்கை பாவ கிரகம். அவருடைய பார்வை விழுற இடம் தீய பலன்களை செய்யுங்கிற விதிப்படி பார்த்தா செவ்வாய் தோஷத்துக்கு சொல்லப்பட்ட அந்த 2, 4, 7, 8, 12ஆம் இடத்துக்கான கான்செப்ட் நமக்கு புரியும். செவ்வாய் தோஷம் திருமண பொருத்தம் பார்க்கும்போது தான் பார்க்குறோம். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் நடக்கும்னா அந்த திருமண வாழ்க்கையில எந்த பிரச்சனையோ சங்கடங்களோ வந்துடக்கூடாதுன்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. செவ்வாயோட இயல்பு போர்க்குணம். அதனால அவரோட சம்பந்தம் பெறக்கூடிய பாவங்கள்ல செவ்வாயோட போர்க்குண வெளிப்பாடு இருக்கும். அதாவது முன்கோபம், சண்டை போடுறது, எடுத்தெறிஞ்சு பேசுறது, பிறர் மனம் புண்படுற மாதிரி பேசுறது, இதெல்லாம் சொல்லலாம். இதெல்லாம் திருமண வாழ்க்கை, குடும்பம், கணவன் மனைவிக்கான பாவகங்கள்ல சம்மந்தப்படும் போது குடும்ப வாழ்க்கையோட சிறப்பை குறைக்கும். குடும்ப வாழ்க்கைக்கு முக்கியமான பாவங்கள்னா 2ஆம் பாவம், 7ஆம் பாவம், 8ஆம் பாவம், இந்த 3 பாவங்களை சொல்லலாம். 2ஆம் வீடு குடும்பஸ்தானம், 7ஆம் வீடு கலத்திரஸ்தானம், 8ஆம் வீடு பெண்களை பொறுத்த வரைக்கும் மாங்கல்யஸ்தானம். பொதுவா 7ஆம் வீட்டுக்கு 2ஆம் வீடா வர்றதுனால அது கலத்திரத்துடைய குடும்பத்தையும் குறிக்கும். அதாவது தன்னுடைய குடும்பத்தையே மறைமுகமா குறிக்கும். இது தவிர 2ஆம் நிலையில 12ஆம் வீடான அயனசயன ஸ்தானத்தையும் 4ஆம் வீடான சுகஸ்தானத்தையும் சொல்லலாம். இந்த பாவங்கள்லாம் குடும்ப வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான பாவங்கள். ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்துல செவ்வாய் இருந்தா அவருடைய தன்மையை அந்த 2ஆம் வீட்டுக்கு கொடுத்து குடும்ப அந்யோன்யத்துல சண்டை சச்சரவு, வாக்குவாதம் போல பல விஷயங்கள் நடக்கும். இது மட்டும் இல்லைங்க, செவ்வாய் தோஷத்தோட முக்கியமான விஷயமே செவ்வாயோட பார்வையில தான் இருக்கு. 2ஆம் வீட்டுல இருக்கிற செவ்வாய் தன்னோட 7ஆம் பார்வையால 8ஆம் வீட்டை பார்ப்பாரு. இங்க 8ஆம் வீட்டுக்கு செவ்வாயோட பார்வை விழும். அடுத்ததா 4ஆம் வீடு, லக்னத்துக்கு சுகஸ்தானமான 4ஆம் வீட்டுல செவ்வாய் இருக்கும்போது சுகத்தையும் கெடுத்து தன்னுடைய 4ஆம் பார்வையா 7ஆம் வீட்டையும் பார்ப்பாரு. இங்க 7ஆம் வீட்டுக்கு செவ்வாய் பார்வை விழுகுது. அதுக்கு அடுத்ததா 7ல இருக்கிற செவ்வாய், லக்னத்துக்கு 7ல செவ்வாய் இருக்கும்போது கலஸ்திரஸ்தானத்தையும் பாதிச்சு தன்னோட 8ஆம் பார்வையால குடும்பஸ்தானமான 2ஆம் வீட்டையும் பார்ப்பாரு. இங்க 2ஆம் வீட்டுக்கு செவ்வாய் பார்வை விழுகுது. அதுக்கு அடுத்ததா 8ல செவ்வாய் இருந்தா லக்னத்துக்கு 8ஆம் வீட்டுல செவ்வாய் அமரும்போது அவருடைய 7ஆம் பார்வையால குடும்பஸ்தானமான 2ஆம் வீட்டை பார்ப்பாரு. இங்க 2ஆம் வீட்டுக்கு செவ்வாய் பார்வை விழுகுது. அடுத்து கடைசியா லக்னத்துக்கு 12ல செவ்வாய் அமரும்போது போகஸ்தானத்தையும் பாதிச்சு தன்னுடைய 8ஆம் பார்வையால 7ஆம் வீட்டை பார்ப்பார். இங்க 7ஆம் வீட்டுக்கு செவ்வாய் பார்வை விழுகுது. இப்படி செவ்வாய் தன்னுடைய நிலை மற்றும் பார்வையால குறைந்தபட்சம் குடும்ப வாழ்க்கைக்கு முக்கியமான 2 பாவங்களை பாதிப்பதனால அதை செவ்வாய் தோஷம்னு சொல்றோம். இங்க ஒரு சுபர் சம்பந்தமோ இல்லை முன்னாடி வீடியோல சொன்ன விதிவிலக்குகளோ இருந்தா இந்த செவ்வாய் தோஷத்தை பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Part Time Jothidar சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.